சின்ன திரையில் இசை நிகழ்ச்சிக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க saregamapa little champ season 4 வந்து மக்கள் மனதில் பேராதரவு பெற்றுக்கிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள், சராசரி சாமானிய மக்களோட குழந்தைகளும் இந்த நிகழ்ச்சியில் பாடிட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்கும்போது திவினேஷ் மற்றும் யோகஸ்ரீ வந்து ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையுமே கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வர ரசிகரும் சரி கெஸ்ட்டும் சரி எல்லாருமே இவங்க ரெண்டு பேருமே பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஷோ உலகம் முழுக்க கொண்டு போய் இந்த சீசனை சேர்க்கறதுக்கான காரணமாக இருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த சீசனை தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்க விஜய் அர்ச்சனா, ஸோ அவங்கள பற்றி தான் இந்த நியூஸை பார்க்க போகிறோம். அவங்களோட அம்மா சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப சோகமாகவும் அவங்க சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து பிக் பாஸ் வீட்லேயுமே வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஆள், அன்புக்கு ஏங்குற ஆள். அவங்க அப்பாவை பற்றி அவ்வளோ எமோஷ்னலாக பேசுவாங்க, அவங்க அம்மாவை பற்றி அவ்வளோ எமோஷ்னலாக பேசுவாங்க. அப்படிங்கிறபோது அவங்க அம்மா மேலே அவங்க எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஒரு இழப்பு அவங்களுக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கும் ஒரு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆகி திரும்பவும் saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் அந்த ஷோவை அவங்க ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.